அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு கனி பிரகாஷ் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நிலையான பாவங்கள் எப்போது நிலையற்ற பாவங்களாக மாறும், எடுத்துக்காட்டுடன் விளக்கம் தாருங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. நிலையான பாவங்கள் அப்படின்னா 1 2 6 7 10 நம்ம சொல்லியிருக்கோம். இது எப்போது நிலையற்ற பாவமாக வரும்னா, இந்த நிலையான பாவத்துடைய ஆரம்ப முனையோட சப்லாட் வந்து சந்திரனாக இருந்தால் இது நிலையற்ற தன்மையை கொண்டிருக்கும். அதாவது அது வந்து அடிக்கடி மாறக்கூடிய நிலையில் அதனுடைய கொடுப்பினை வந்துடும். வேறு கிரகமாக இருந்தால் அது நிலையான பாவமாகவே அது கன்சிடர் ஆகிடும். அதாவது நிலையான பாவங்கள் என்பது ஒரு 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 பாவத்தோடைய உபநட்சத்திரம், அது சந்திரனை தவிர்த்து வேறு எந்த பிளானட்டாக இருந்தாலும் அதனுடைய கொடுப்பினை வந்து நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம பாவ முனைன்னு சொல்லும் போது பாவத்துடைய ஆரம்ப முனையோட நட்சத்திரம், ஆரம்ப முனையோட உபநட்சத்திரம், ஆரம்ப முனையோட உப உபநட்சத்திரம், இந்த மூணு கிரகத்தை தான் நாம் என்ன பண்ணுறோன்னா பாவ கொடுப்பினையை நிர்ணயிக்கக்கூடிய பிளானட் சொல்கிறோம். இந்த மூணு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் சந்திரனாக வரும்போது அந்த பாவத்திற்கு கொடுப்பினை கொஞ்சம் நிலையற்றதாக மாறிடும். குறிப்பாக அந்த பாவமுனையோட உபநட்சத்திரம் யாரோ அவர் சந்திரனாக இருந்தால் அந்த கொடுப்பினையை நிர்ணயிக்கிறதுல அதிகமான வெயிட்டேஜ் அவருக்கு இருக்கிறதால அங்கே அந்த நிலையான பாவமாக இருக்கக்கூடிய அந்த பிளானட், அந்த பாவம் வந்து தற்காலிகமாக நிலையற்ற பாவமாக மாறிடுது. ஏன்னா சந்திரன் ஒரு பாவத்துக்கு உபநட்சத்திரமாக வரும்போது அந்த பாவத்தில கொடுப்பினை தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே வரும். அப்படிங்கிறதால அந்த கொடுப்பினை இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் வந்து ரெண்டாவது வீட்டுக்கு ஆறாவது வீட்டுக்கு சப்ளாடாக போயிடுச்சு, உத்தியோகம்னு சொல்கிறோம். இந்த ஆறாவது வீட்டு சப்ளாடாக போயிட்டு நடக்கிற தசை ராகு தசையாக இருந்தால் ராகு எந்த வீட்டுக்கு சப்ளாடா ஆகுது, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குரு தசை வரும்போது குரு எந்த வீட்டுக்கு சப்ளாடோ அதனுடைய ஸ்டாரில் இருக்கும். அந்த தசையிலேயே புத்திகள் மாறும்போது சந்திரனுடைய சப்ளாடு மாறிக்கிட்டே வரும். அதனால் அந்த ஆறாவது பாவத்திற்கு கொடுப்பினை நிலையற்ற கொடுப்பினையாக போயிடும். அதனால் சந்திரன் எந்த பாவத்துக்கு சப்ளாடாக வருதோ அந்த பாவம் நிலையற்ற பாவமாக, நிலையற்ற காரகத்தையே கொடுப்பினையை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அது நிலையான பாவமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும். ஆனால் மற்ற பாவத்துக்கு சந்திரன் சப்ளாடாக வருவதை விட நிலையான பாவத்துக்கு சப்ளாடாக வரும்போது தான் அதிகமான பாதிப்புகளை தரும். அதிகமான பாதிப்புன்னு சொல்ல வரல, அதிகமான வேரியேஷன்களை தரும் அப்படின்னு எடுத்துக்கிறோம்.